நேயர்களுக்கு இனிய வணக்கம் குரு குரு அப்படின்னா யாருங்க மாதா பிதா குரு தெய்வம் மாதா நம்ம பெத்த தாய் இவங்கதான் நம்மளுடைய பிதா நம்மளுடைய அப்பா யாரு இவங்க பேரு என்ன இவங்கதான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க நம்முடைய அப்பா அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா இவங்கதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையும் உனையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தெய்வம் இருக்காங்க பாருங்க குருவுக்கு தான் தெய்வமே இருக்காரு அப்பரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க குரு சனி பகவான் இருக்காரு சனி பகவானக்கான நம்ம பயப்படுவோம் சனி அய்யோ இழற சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிரு நினைப்பீங்க அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தா வச்சுக்கோங்க அள்ளி கொடுப்பாரு உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு நடக்கூடிய நன்மைகளை உன்னால தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்துக்கு அடைய போறாரு இந்த பக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது வேலை கிடைக்க போகுது பூர்வீக சொத்து கொடைக்க போகுது சுபகாரியங்கள் நடக்க போகுது தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அந்த ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பாக்க போறேங்க கடகம் ராசிக்காரங்களுடைய பொதுவான குணங்கள் என்னன்னு பாக்கலாம் தெய்வ சக்தி பெரியவங்க சின்னவங்க வேறுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் மரியாதை குழந்தைகள் மீது அன்பு சமூகத்தின் மீதான பயம் ஆகியவை இவர்களின் நிறைந்து இருக்கும் முழுமையா இவங்க வந்து நிறைந்து இருக்கும் மனசுல கடகம் ராசிக்காரர்கள் பெரிய தியாகிகள் அந்நியர்கள் கூட அந்நியர்களுக்காக கூட தெரியாதவங்களுக்காக கூட தியாகம் பண்ணுவாங்க பாசக்காரங்க பாசத்துக்கும் பழக்கத்துக்கும் உயிரை கூட கொடுப்பாங்க குரலை உயர்த்தி கூட பேச மாட்டாங்க தன்மையான பேச்சால நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிச்சிருவாங்க ஆனா கருத்து உறுதியாக எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் உறுதியா சொல்லுவாங்க அவங்க செய்யற செயல்ல உண்மையும் நேர்மையும் மட்டும்தான் இருக்கும் எந்த ஒரு தவறுதலான ஒரு செயலும் அவங்க செய்ய மாட்டாங்க அவங்க சொன்னா சொன்னதாங்க அத பத்தி மாற்றி எழுத பிரம்மனாலும் இயலாது அவங்க சொல் அந்த உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் ஒரு நீதிமன்றத்தில் கடகம் ராசிக்காரங்க போய் ஒரு தீர்ப்பு போய் வாதாடுறாங்க அந்த அளவுக்கு நற்பண்புகளை கொண்டவங்க நம்ம கடகம் ராசிக்காரங்க அப்படி எவ்வளவுதான் அவங்க கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்கும் அப்படி என்னென்ன வீக்னஸ் நம்ம கடகம் ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா கடகம் ராசிக்காரர்கள் திடீரென்று கோபித்துக் கொண்டு பல நாள் பல மாதங்கள் ஆண்டுகள் கூட பேசாம இருப்பாங்க குடும்பத்தாரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார்கிட்டயும் அப்படிதான் இவங்களுடைய கோபத்தை அமைதியாவதான் காட்டுவாங்களே தவிர அடி அடித்தடியில காட்ட மாட்டாங்க அடித்தடி ரொம்ப அடிக்கணும் ரொம்ப சத்தம் போடுறது அப்படி இல்ல அமைதியாவே இருந்துட்டு பேசாமே இருந்துட்டு போயிருவாங்க கோபத்தை கூட இவங்கனால சத்தமா காட்ட முடியாது அந்த அளவுக்கு தன்மை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம் இவங்களை இவங்க வந்து எதிர்பாரா சின்ன சின்ன விஷயங்களில கூட இவங்க மிகவும் சென்சிட்டிவாக இருந்து கோவித்துக்கொங்க ஒரு எப்படி சொல்றது எந்த விஷயத்துக்குலாம் எல்லாம் கோவிச்சுக்கான சின்ன பிள்ளைத்தலமா இல்லையான்னு மத்தவங்களே யோசிப்பாங்க ஆனா கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் புடிக்கலனா அதை மனசால ஏத்துக்கவே முடியாது அந்த அளவுக்கு ஒரு மனசு மனச மனசு இவங்களுடன் பழகுவது மிகவும் சிரமமான காரியம் பலருக்கு இவர்களை புரிந்து கொள்ளவே முடியாது இவங்க வந்து மெதுவா பேசுவாங்க இவங்க வந்து இவங்க வாயிலிருந்து வர வார்த்தை மற்றவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் மட்டும்தான் ஒரு கடகம் ராசிக்காரங்க வாயை மட்டும்தான் தொடர்ந்து ஆன்சர் பண்ணுவாங்க இவங்களா கிட்ட ஒரு கேள்வி கேட்கறது தனநம் பேசிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் ஒரு இந்த குணம் எல்லாம் இவங்க கிட்ட இல்ல மத்தபடிக்கு கடகம் ராசிக்காரங்களுடன் பார்த்தோம்னா தங்கமான தாய போன குணம் வீக்னஸ் என்னன்னு பார்த்தா இவங்க பொறுமையா மெதுவா பேசுவாங்க பண்பா இது தப்பெல்லாம் கிடையாது இப்படி அமைதியா இருந்து தான் பிரச்சனை எல்லாம் வராது இருக்கிறதுக்கு காரணம் எல்லாத்துக்கிட்டையும் போய் லொடலோட பேசிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அதுக்கு பெரிய பிரச்சனையா ஆயிடும் அதுதாங்க நம்ம கடகம் ராசிக்காரங்கள குணம் இப்படி தன்மையாவும் அன்பாவும் இருக்கக்கூடிய இந்த கடகம் ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்க நீங்க வேற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நடக்க போற குரு வக்ர நிவர்த்தி பத்தி வேற சொல்ல போறீங்களா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இந்த இருபத்தி நாலு முடிய வரைக்கும் நாங்க படாத கஷ்டப்பட்டோம் அஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தோம் அந்த வேலையை கூட கொடுத்துட்டு இப்ப தனி மரமா வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்கோம் ஒரு நல்ல நிரந்தரமான வேலை இல்லாம அன்னாட காட்சி மாதிரி கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கோம் இந்த வாழ்க்கை இப்படி இருக்கு நீ வக்ர நிவர்த்தி குரு வக்ர நிவர்த்தி வர இதுக்கான பலன்கள்னு சொல்லி ஆசை காட்டி மோசம் பண்ணிடாதீங்க நீங்க சொல்றதுல நடக்குமா நடக்காதீங்க கண்டிப்பா நடந்தே தீரும் கடகம் ராசிக்காரங்களே இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில நல்ல விதமான செயல்கள் காரியங்கள் எல்லாம் நடக்கும்

என்னோட என்ன அளவுக்கு ஆட்டி வைக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு பயப்படுவோம் அந்த மாதிரி குரு குரு வந்து பக்ரனிவர்த்தி ஆனாங்கன்னா அவங்க தரப்போற நன்மைகளை நம்மளிட எழுத்தாள ஒரு வார்த்தையால கூட சொல்ல முடியாது அந்த அளவுக்கு நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு அள்ளி போகிறார் நீங்கள் அவர் தரும் நன்மைகளை அனுபவிச்சா மட்டும் போதும் அந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்க போகுதுங்க இருபத்தி அஞ்சு துப்பரிவரி வாசம் வரக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால நம்ம கடகம் ராசிக்காரங்களுக்கு நடக்க போற நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா கையில பணப்பழக்கம் அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்க போகுது திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது தொழில்ல அதிர்ஷ்டம் நடக்க போகுது சொல்ல ராஜயோகம் பெறக்கூடிய ராசின்னு கடகம் ராசிய சொல்லாம் குரு பக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் நடக்க போகுதுங்க கடகம் ராசிக்காரங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் சனி குரு ராகு கேது சுக்கிரன் செவ்வாய் புதன் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் எல்லாம் இருக்கு அந்த வகையில பிப்ரவரி நாலாம் தேதி குரு பக்ர நிவர்த்தி நிகழ இருக்கு இந்த கடகம் ராசியில ஏற்பட போகும் அந்த நன்மைகளையும் பத்தி நம்ம பார்க்க போறோங்க குரு தற்போது ரிசப ராசியில வக்ரமா வீச்சிருக்கிறாரு அவர் வந்து ரிஷபத்திலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி குரு பக்ர நிலையிலிருந்து நிவர்த்தியாயி இயல்பு நிலைக்கு திரும்ப போறாருங்க குரு தனம் குடும்பத்துக்கு காரகனா இருக்காரு நம்ம அன்றாட வாழ்க்கையில குரு பயணிப்பதால அவரது பக்ர நிவர்த்தி முக்கியமா இருக்குதுங்க இப்ப சொல்ல போனா குரு கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் உச்சத்தை தொடுவார் குரு தனகாரகன் பொண்ணுக்கு பொன் ஒரு பொன் பொருள்களா அதிபதி குழந்தை பாக்கியத்தை திருமண தடையை நீக்க கூடியவராகவும் இருக்க இருக்க போறாரு குழந்தை இல்ல நாங்க போகாத கோயில்ல வேண்டாத தெய்வம் இல்ல அப்படிங்கிறீங்களா கண்டிப்பா இந்த குரு வக்ர பிறகு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கப் போகுது தொழில் இல்லாதவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற தொழில் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரப்போகுது நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையே மாறப் போகுதுங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைவதால உங்களுடைய ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில பதினாவது இடத்துல உங்களோட ராசியில் லாபஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்காரு கடந்த ஆறு மாதங்களா எதிர்பார்த்து காத்திருந்த ஏமாற்றத்தை கொடுத்த காலமா இருந்திருக்கும் கடந்த ஆறு மாசமா ரொம்ப ஏமாந்துருப்பீங்க பண விஷயத்துல தொழில் விஷயத்துல குடும்ப விஷயத்துல நம்பி நம்பி ஏமாந்து உங்களால கழச்சி போயிருப்பீங்க ஆனா இன்னி பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு லாபத்தை நோக்கி செயல்படக்கூடிய விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க தொழில முன்னேற்றம் லாபம் உங்களுக்கு இனி ஏற்படும் வளர்ச்சி பாதைக்கான வழியை நீங்க செய்ய ஆரம்பிக்க போறீங்க நீண்ட நாளா திருமணம் ஆகாம காத்திருக்கவங்களுக்கு திருமணம் நடப்பதற்காக யோகம் வரப்போகுது குழந்தை பேரு கிடைக்க போகுது மக்கள் செல்வத்தினால உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது உங்க குழந்தைகள் செல்வத்தால உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான சூழல்ல இந்த குரு அக்ரணித்தி அடிப்படை தேவைகள் ஒரு உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டுவீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா நீங்க வாழ்றதுக்கு ஒரு வீடு நீங்களே சொந்தமா கட்டக்கூடிய சூழ்நிலையா உருவாகுது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்றதுக்கான சூழ்நிலையை குரு உங்களுக்கு தரப்போறாருங்க மிதனத்துக்குள் குரு பகவான் வந்து செல்றதுனால அனைத்து விதமான நல்ல பலன்களையும் நீங்க பெறப்போறீங்க கடகம் ராசிக்காரங்களே பெரிய விடுதலை உணர்வை உங்களுக்கு தருவதற்கு குரு பகவான் தரப்போகிறார் இருநாள் வரைக்கும் ஒருத்தவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு கஷ்டம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து மறுபடி திருந்தி வாழ்றாங்களா அந்த மாதிரிதாங்க உங்க வாழ்க்கையும் நீங்க நீங்க வாழ்ற வாழ்க்கை வந்து சிறையில் இருந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்ப சிறகு சிறகடிச்சு பறக்குற வாழ்க்கையை வாழ போறீங்க சுதந்திர பறவையான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்கங்க சனி தொடர்பான நட்சத்திரம் என்பது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும் காலமாக இருக்கும் திருமண யோகம் உண்டாகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாகும் வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகளாக லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய முதலீடுகளை செய்து மகிழப் போகிறீங்க நிலம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காணப்போறீங்க உணவுப் பொருள் விற்பனை செய்வங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் புதிய ஹோட்டல் தொடங்குவது ஜவுளித்துறையில் கால் பதிப்பதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும் ஏஐ துறையில முதலீடு செய்வது சிறப்பான பலன்களை காணப்போறீங்க இந்த காலகட்டம் எல்லாம் வந்து ஏஐ காலகட்டம் ஆயிடுச்சு துறை மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சு அரசியல் இருக்கிறவங்க நல்ல பதவிகளை பெற எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற போறீங்க சேல்பு முதலீடுகளில் அதிக லாபம் காணப்போறீங்க பணவரவு வரவு போகுது புதிய வேலை கிடைக்கப் போகுது வியாபாரம் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட அதன் மூலம் சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு உண்டாக போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கடகம் ராசிக்காரங்களே ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி வணக்கம்